வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை, தொலைக்காட்சி செய்தி ஆசிரியர்கள், படக்குழுவினர்களுக்கு வன்னியர் கூட்டமைப்பின் சார்பாக என்னுடைய முதற்கண் அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இங்கே இந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே கலந்து கொண்டிருக்கின்ற கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் AK Venkatesan அவர்கள், அதற்கடுத்ததாக RG Sekar அவர்கள் மாநில செயலாளர், அதற்கடுத்ததாக மாநில அமைப்பு செயலாளர் பூமிநாதன், VK Rajan அவர்கள் கோவை மண்டலம் தலைமை நிலை செயலாளர், அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியின் தலைமை நிலை ராம்குமார் அவர்கள், ஆட்டோ ஓட்டுநர் சங்கத்தினுடைய தலைவர் அலிபாஷா அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் அவசியம் என்னவென்று சொன்னால், ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை தமிழக அரசு உடனே நடத்த வேண்டும். இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்களில் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்பது நடந்து கொண்டிருக்கிறது. நடப்பதற்கான முன்னேற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே தமிழக அரசு இதற்கு முன்னால் ஆட்சி செய்தவர்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொல்லி குலசேகரன் நீதிமன்ற உடைய நீதிபதி அவர்கள் தலைமையிலே அமைக்கப்பட்டது. அது காலம் கடந்து காலாவதியாகி போய்விட்டது. இதையெல்லாம் எதிர்த்து உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்த பொழுது உயர்நீதிமன்றம் நாங்கள் இந்த அரசுக்கு எந்த விதமான கொள்கை முடிவில் தலையிட முடியாது என்று ஒதுங்கிக் கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், அந்தந்த மாநிலத்திற்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லி தீர்ப்பு சொல்லியிருக்கிறார்கள். அந்த தீர்ப்பு வந்த பிறகு பல்வேறு மாநிலங்களிலே, குறிப்பாக கர்நாடகாவிலே ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஏற்கனவே எடுக்கப்பட்டதை பகுப்பாய்ந்து நாங்கள் வெளியிடுகிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். தற்சமயம் ஆந்திராவிலும் தெலுங்கானாவிலும் அதற்கான முனைப்பு காட்டப்பட்டு கணக்கெடுப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒடிசாவிலும் ராஜஸ்தானிலும் இதற்கான அறிவிப்புகளும் ஜீவோக்களும் வெளிவந்திருக்கிறது. இப்போ இறுதியாக இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக எது காரணமாக இருந்தது என்று சொன்னால், பீகார் மாநிலத்திலே நிதிஷ்குமார் அவர்கள் 500 கோடி ரூபாய் ஒதுக்கி 13 கோடி மக்களுடைய ஜனத்தொகை கணக்கெடுப்பை ஜாதி வாரியாக எடுத்து வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆன செலவு 500 கோடி ரூபாய். மக்கள் 13 கோடி பேர். இதில் ஏற்கனவே இருந்த 50% ஒதுக்கீட்டிலே இருந்து இன்றைக்கு 65% ஒதுக்கீடு பிரித்து அவர்களுக்கு வழங்க வேண்டியதை அரசு ஆணையாக பிறப்பித்து நேற்றைய தினம் அது அரசு கெசட்லேயும் வெளிவந்திருக்கிறது. ஆகவே தமிழகத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் சமூக நீதி காக்கிறோம், சமூக நீதிக்கான இது கட்சி என்று சொல்லுகின்றவர்கள் இதை முன்னெடுத்து உடனடியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும். ஏற்கனவே வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்ட 10.5% ஒதுக்கீடு என்பது கோர்ட்டு சொன்னது. கோர்ட்டினுடைய வழிகாட்டுதல்படி இது நடந்தது என்பது எங்குமே சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் என்ன சொன்ன, உயர்நீதிமன்றத்திலே குவான்டிஃபைபிள் டேட்டாவோடு வாங்க, நாங்கள் உங்களுக்கு தருகிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். இன்றைக்கு எங்களுக்கு வன்னியர்களை பொறுத்தவரையிலே எங்களுக்கு கலாக்கா இருந்தாலும் பரவாயில்லை, 10.5% உடனடியாக நிறைவேற்றுங்கள். இதற்கு ஏற்கனவே ஒரு ஆணை போட்டு 3 முறை இதற்கான எக்ஸ்டென்ஷன் கொடுத்திருக்கிறார்கள். முதல்ல 3 மாதம், அதுக்கு 6 மாதம், இப்போ ஒரு 3 மாதம் ஆக இது எல்லாம் எடுக்கப்பட்டு விட்டது. எவ்வளோ பேர் வேலை செய்கிறார்கள், எவ்வளோ பேர் கல்வி அறிவிலே முன்னேறி இருக்கிறார்கள். அது இல்லாமல் இந்த சயின்டிஃபிக் அரைவல் என்று சொல்லக்கூடிய இந்த டேட்டா 1931 வச்சு ஐஐடியிலிருந்து பரிந்துரையும் வாங்கியிருக்கிறார்கள். இப்பொழுது என்னன்னா கையெழுத்து போட வேண்டிய வேலைதான், எல்லாம் முடிந்து விட்டது. 10.5% என்பது உடனடியாக வழங்க வேண்டும். இது இன்றைக்கு எங்களுக்கு கிடைக்கக்கூடிய கலாக்காய் என்பதுதான். ஆனால் இது பலாக்காயாக எல்லா மக்கள் தொகையும் கணக்கெடுக்கின்ற பொழுது அதனுடைய விகிதாச்சார அடிப்படையிலே எங்களுக்கு வழங்க வேண்டும். அது எவ்வளவு இருக்கிறதோ அதை கொடுத்து விட்டால் எல்லா சமுதாய மக்களும் சண்டை சச்சரவில்லாமல் சகோதர சமுதாயம் பாதிக்காத விதத்திலே இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுத்து எங்களுக்கு வழங்க வேண்டும் என்பதை இந்த அரசுக்கு வேண்டுகோளாக வைக்கிறோம். இதை முன்னெடுத்து நாங்கள் அடுத்த மாதம் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை வள்ளுவர் கோட்டத்தில் நடத்துவதற்காக நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். ஒன்று ஒதுக்கீடு. இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக நிறைய பேர் பாடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த சுதந்திர போராட்டத்தினுடைய அவர்களை சிறப்பிக்கும் வண்ணம் ரிபப்ளிக் டே, இண்டிபெண்டன்ஸ் டே, அதாவது குடியரசு தினம், சுதந்திர தினத்தினுடைய வாகன அணிவகுப்பிலே எல்லோருடைய இது வைக்கிறார்கள். ஆனால் இந்த சமுதாயத்திலிருந்து மிகப்பெரிய அளவிலே உழைத்து தியாகம் பண்ண அர்த்தநாரீஸ்வர வர்மாவை பற்றியோ, இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய அளவிலே உழைத்திட்ட ஆதிகேசவலு, சர்தார் ஆதிகேசவலை பற்றியோ, அப்புறம் அஞ்சலை அம்மாள் தென்னகத்தினுடைய ஜான்சி ராணி என்று மகாத்மா காந்தியால் அழைக்கப்பட்ட அவங்களை பற்றியோ, அதற்கடுத்து நாகப்ப படையாட்சி தென்னாப்பிரிக்காவிலே காந்தியோடு போராடி அவர்தான் எனக்கு உந்து சக்தி என்று மகாத்மா காந்தியால் வர்ணிக்கப்பட்ட அந்த நாகப்ப படையாட்சி பற்றிய எந்த செய்திகளும் எந்த ஒரு வாகன அணிவகுப்பிலும் இது நாள் வரை சுதந்திரமடைந்து இடம்பெறவில்லை. இதை செய்ய வேண்டும் என்று முதல்வருக்கு நான் வேண்டுகோளாக வைத்திருக்கிறேன். அதை அவர்கள் செய்ய வேண்டும். மூன்றாவதாக, ஏற்கனவே இந்த பொதுச்சொத்து வாரியம் 10 லட்சம் கோடி ரூபாய் பொதுச்சொத்து வாரியம் 240 அறக்கட்டளைகள் இருக்கிறது. அதையெல்லாம் ஒருங்கிணைக்கின்ற பணியை இந்த அரசு செய்யவில்லை. அதே மாதிரி தான் இன்னொன்று என்னவென்று சொன்னால், நலவாரியம் என்று சொல்லி பட்ஜெட்டில் ஃபண்டு ஒதுக்கி அதை செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அதையும் செய்யவில்லை. இதற்கெல்லாம் அரசு ஆணை பிறப்பித்திருக்கிறது, இதற்கெல்லாம் கோர்ட்டு வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த அரசு இதையெல்லாம் செய்ய வேண்டும். அதுக்கு அடுத்து தமிழக அரசு என்ன சொன்னதென்றால், ஆட்சி அமைத்த உடனே இதையெல்லாம் நாங்கள் செய்வோம் என்று சொன்னார்கள். முதல்ல விலை குறைப்போம், அதில் வந்து ஆவின் பாலுடைய விலை 3 ரூபாயை குறைத்தார்கள். உடனடியாக கொஞ்ச காலத்தில் அந்த ஆவின் பாலுடைய விலையை இந்த ஆரஞ்சு கலர் பாக்கெட்டில் வர்ற பாலை 12 ரூபாய் உயர்த்தி விட்டார்கள் ஒரு லிட்டருக்கு. இப்போ இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பச்சை கலர் பால் வந்து இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து 4.5% கொழுப்பு இருந்தது. அதை 3.5% குறைத்து அதை 1 லிட்டர் பாலை 44 ரூபாய்க்கு விற்பதற்காக 25ஆம் தேதியோடு அதுவும் முடிகிறது. இதுவும் ஒரு தவறான இது. அதுக்கப்புறம் இன்னொரு வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, அதற்கு அடுத்தது இன்னொரு பால் விடுறாங்க. அது வந்து வயலட் கலர், ஊதா கலர் பாலை வந்து நாங்கள் கலரில் விநியோகம் பண்ணுவோம். அது வந்து கொழுப்பு வந்து 3.5% தான். ஆனால் விலை வந்து 44 ரூபாய். ஏன் இதை சுட்டி காட்டுகின்றேன் என்று சொன்னால், விலையை குறைக்கின்றார்களா? இல்லை. ஆனால் அதனுடைய தரத்தை குறைக்கின்றார்கள், விலையை ஏற்றி விடுகிறார்கள். இது பொதுவான மக்களை மிகவும் பாதிக்கின்ற ஒரு செயல். இப்பொழுது டீ கடை மற்றவங்களாம் வச்சிருக்காங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் இது ரொம்ப அவசியம், முதியோர்களுக்கு. ஆனால் அதனுடைய கொழுப்பின் அளவை குறைத்து 3.5% 44 ரூபாய்கள் விற்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை. இதையெல்லாம் நாங்கள் வந்து வருத்தத்தோடு இந்த அரசினுடைய கவனத்தை ஈர்த்து ஆர்ப்பாட்டம் செய்கின்ற வேலையைத்தான் நாங்கள் அடுத்த மாதம் செய்ய இருக்கிறோம். இவைகள்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இப்போ இருக்கிற சூழல்களில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சமுதாயத்துக்காக கவர்னர் அவர்கள் எது போட்டாலும் சட்டமன்றத்திலே தீர்மானமாக்கி அங்கே போகுது. ஆனால் நீதியரசர், நீதிமன்றம் எதுவுமே தலையிட மாட்டாங்க. கவர்னருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் செய்கின்ற செயல்தான் அது. வந்து தீர்மானம் போட்டோ இல்லை வந்து சட்டமாக்குவதற்கு கவர்னர் வந்து கையெழுத்து போடணும். ஆனால் அது எல்லாவற்றையும் திருப்பி அனுப்புகிறார், எல்லாவற்றிலும் காலதாமதம் செய்கிறார். ஆகவே இது முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. இந்த கவர்னர் அவர்கள் இந்த மாதிரி வந்து கேட்டிங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு தேர்வாணை குழுவில் குரூப் 1, குரூப் 4 போன்ற சர்வீஸ்கள்லாம் எடுத்துட்டாங்க, எக்ஸாம் எழுதுனாங்க, பாஸ் பண்ணிட்டாங்க, தேர்வு அது வந்து வெளியிடாமலே அப்படியே வைத்திருக்கிறார்கள். அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை, மிகப்பெரிய ஒரு நிர்வாக சீர்கேட்டை தான் இதையெல்லாம் காண்பிக்கிறது. இதுக்கு வந்து கவர்னர் வந்து உடனடியாக தலையிட்டு இதற்கெல்லாம் வந்து கையெழுத்து போட்டு அனுப்பணும். இது எந்த தீர்மானம் நீதி, இது வந்து சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றுகின்ற அதிகாரம் சட்டமன்றத்திற்கு அமைச்சரவைக்கு தான் இருக்கிறது. இப்படி அனுப்புவதையெல்லாம் அவர் திருப்பி அனுப்புவதற்கு அல்ல. ஆகவே இதிலே வந்து அவர்கள் வந்து கவனம் செலுத்தி அந்த இது வந்து உடனடியாக செயல்பாட்டுக்கு அவர்கள் கொண்டு வர வேண்டும். இப்போ தமிழக அரசு வந்து தொடர்ந்து பல திட்டங்களை 110 விதியின் கீழ் அறிவித்தது. அந்த 110 விதியின் கீழ் அறிவித்ததில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இறந்துபட்ட 25 சமூக நீதி போராளிகளுக்கு மணிமண்டபம் கட்டுவோம், அதோடு இல்லாமல் அவர்களுடைய குடும்பங்களுக்கு கல்வி தகுதிக்கு ஏற்றார் போன்று வேலை வாய்ப்பை வழங்குவோம் என்றெல்லாம் சொன்னார்கள். அதுக்கப்புறம் நாங்களும் கேட்டிருந்தோம், அந்த தியாகிகளுக்கு 3000 ரூபாய் கொடுக்கிறீர்கள், அது ஒரு 10,000 கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோளாக வைத்தோம். இது பாரி அறிவித்த எந்த திட்டத்தையும் அவர்கள் செயல்படுத்தவில்லை. ஆகவே இந்த தமிழக அரசு உடனடியாக செயல்பட்டு இவைகளெல்லாம் சரி செய்ய வேண்டும், சீர் செய்ய வேண்டும் என்பதுதான் இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பினுடைய முக்கிய நோக்கம். நீங்க கேள்வி.
எந்த தேதியில போராட்டம் நடந்தது? எந்த தேதியில போராட்டம் நடந்தது?
டிசம்பர் 10.
டிசம்பர் 10ஆம் தேதி. இல்ல, நீங்க மொத்தமா இந்த ஜாதிவாரி இடஒதுக்கீடு ஆதி
ஆமாம் ஆமாம், மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்கணுன்றதுக்கு டிசம்பர் 10 ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். ஏன்னா இது
அதுக்கும் அரசு செவி சாய்க்கவில்லைன்னா எப்படி சார்?
எதுங்க,
அந்த டிசம்பர் 10க்கு அரசு செவி சாய்க்க ஏற்கனவே அவங்க செவி சாய்க்கவில்லை.
அவங்கெல்லாம் செவி சேர்க்கறதில்ல. ஏற்கனவே சொல்லிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில் ஒழுங்காக செய்யணும்னு சொல்லிட்டாங்க, செஞ்சு தான் ஆகணும், வேற வழி கிடையாது. இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களும் செய்கிறார்கள், இவர்களுக்கு இருக்குது. ஏற்கனவே ஹைகோர்ட் வந்து தப்பாக சொல்லிட்டு, தப்புன்னு நாங்கள் கொள்கை முடிவிலே தலையிட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம தமிழக அரசு தவிர்த்து வருவதற்கான, ஏன்னா அவங்க கூட்டணியில இருக்க காங்கிரஸ் வந்து சென்ட்ரல்ல வந்து நடத்த போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே தமிழக அரசு சொல்லியிருக்காங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்புங்கிறத வந்து மாநில அளவுல நடத்துறதை விட சென்ட்ரல் லெவலில் நடத்துனாங்கிறதான் அதோட துல்லியம் வந்து அதிகமா இருக்குன்னு முதலமைச்சர் ஏற்கனவே விளக்கம் கொடுத்திருக்காரு.
அதே அதிகாரிகள் தான் செய்ய போகிறாங்க, மாநில அதிகாரி தான் செய்ய போகிறாங்க.
அந்த
இந்தியாவிலே அதிகமாக அரசு ஊழியர்கள் பணி செய்கின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. 16 லட்சத்துக்கு மேலே இருக்கிறாங்க. இப்போ ஒன்றுமே 500 கோடி ரூபாய் செலவு பண்ணி 13 கோடி மக்கள் தொகையை பகுத்தாய்ந்து இன்றைக்கு வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து எல்லாத்தையும் அறிவிச்சிருக்கிறாங்க. 65% அறிவிச்சிருக்காங்க. இப்போ வந்து இந்தியாவிலேயே வந்து இப்போ அதிகமான இது வந்து இடஒதுக்கீடு வந்து பீகாரில் தான் அரசு இதிலே வந்து போச்சு. இப்போ ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது, அவங்க பயன்படுத்தலாம், இதை பயன்படுத்தி சென்சஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டாங்களே. இதுக்கு முன்னாடி நிலைமை வேற, இப்போ சொல்லிட்டாங்க, அதனால இவங்க எடுக்கிறாங்க. அதை தான் ராஜஸ்தானில் கலாட் அவர் வந்து பண்ணுறாரு. இப்போ எல்லா ஸ்டேட்லையும் பண்ணுறாங்களே. இப்போ வந்து ஆந்திராவில் நடக்குது. ஏற்கனவே ஒரு 15 தேதியில் ஆரம்பித்து இப்போ முழு வீச்சில் போயிட்டு இருக்கேன். ஆந்திராவில் எல்லாம் தான் பண்ணுறாங்க, எந்த மாநிலத்தில் பண்ணலை, பண்ணுவாங்க. வேற வழி உங்களுக்கு முன்னாடி சொல்லலை அப்படின்னு காலம் கடத்தினாங்க. இப்போ வழிகாட்டுதலே இருக்கிறது. சுப்ரீம் கோர்ட் சொன்னால் செய்ய வேண்டியது தான்.
ஏற்கனவே ஜாதி பிரச்சனைகள் அதிகரித்து வருது. இதுல ஜாதி வாரி கணக்கெடுக்கிறோம் இன்னும் அதிகரிக்காத விஷயம்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து எடுத்தா இப்போ வந்து வன்னியருக்கு கொடுத்துட்டாங்க, எல்லாரும் வன்னியருக்கு கொடுத்துட்டாங்க ஒரு பேச்சுக்கு, இல்லை வேற வந்து இந்த தேவர்களுக்கு எடுத்துக்கிட்டாங்க, அவங்க எடுத்துட்டாங்க. சகோதர சமுதாயங்கள் பாதிக்காதவாறு அவரவருடைய மக்கள் தொகைக்கு ஏற்றார் ஒன்று. தேங்காயை சூறையாடினால் வலுத்தவன் எடுத்துக்கொள்கிறான். ஆகவே தேங்காயை உடைத்து கீறல் போட்டு ஆளுக்கு ஒரு பந்தையாக அவர்களுக்கு ஏற்றார் போன்று கொடுக்க வேண்டும் என்பதுதான். இப்போ வந்து ஒன்னே ஒன்றுங்க, இப்போ வந்து எஸ்சியில் இருக்கிறாங்க 76 ஜாதி, அவங்களுக்கு வந்து 18% விழுக்காடு இருக்கிறது. 76 ஜாதிக்கு 18 அப்படின்னு. அதற்கு அடுத்தது 37 ஜாதி இருக்கிறது ஷெட்யூல் ட்ரைப்ஸு, அவங்களுக்கு 1% தான். ஏனென்றால் அந்த மக்கள் தொகை அப்படி. இந்த மக்கள் தொகைக்கு ஏற்றார் போன்று வந்துடுதுன்னா அது யார் சகோதர சமுதாயம் ஏன் பாதிக்க போகிறாங்க? அவங்களுக்கானது அவங்களுக்கு, நமக்கானது நமக்குன்னு வரப்போகுது.
இன்றைக்கு இருக்க காலகட்டத்தில் ஜாதி அவசியமா? ஜாதி வாரி கணக்கெடுப்பை ஏன் எல்லாரும் ஊக்குவிக்கிறீங்க? ஜாதி ஒழிக்கணும் தானே பாடுபடணும்.
யார் நான் சொல்றதை கேளுங்க.
அது ஏன்?
ஜாதி எப்படிங்க ஒழிக்க முடியும்? இந்த நாட்டில் மதம் மாறுறதுக்கு சட்டம் இருக்குது, ஜாதி மாறுறதுக்கு எங்கே சட்டம் இருக்குது? இல்லை நான் கேட்குறேன், இப்போ நான்லாம் எல்லாரும் சொல்லுங்கள், இன்னிலேருந்து எல்லாரும் ஒரு ஜாதிக்கு போயிடலாம், ஜாதி மாறுறதுக்கு எந்த இடத்துல சட்டம் இருக்குது? அதெல்லாம் சும்மா சும்மா அரசியல்வாதிகள் தேவைகளுக்காக பேசுவார்கள். ஜாதியை மாற்ற முடியாது. பெரியாரே சொன்னார்ல, இந்த நாட்டில் மதம் இருக்குது, அப்புறம் வந்து இது இந்த மதத்துலேருந்து அந்த மதத்துக்கு போகலாம், அந்த மதத்துலேருந்து இந்த மதத்துக்கு போகலாம், ஆனால் ஜாதி எங்கே மாற்ற முடியும்? கிராஸ் ரூட் லெவலில் கரெக்டாக அந்த ஜாதி வச்சுட்டு இருக்காங்க. அது ஒழிக்கிற வரலும் இந்த மாதிரி வந்து தான் ஆகணும். ஜாதி எப்படி ஒழிக்க முடியும்? எந்த முகாந்திரம் இருக்கிறது? வாய்ப்பு இல்லை.
சார் சார் ஒரு நிமிஷம். வன்னியர் பொது சொத்து நல வாரியம் செயல்படுறதுக்கு அடுத்ததா வன்னியர் கூட்டமைப்பு சார்பில் என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
இப்போ ஏற்கனவே நாங்கள் வந்து வன்னியர் கூட்டமைப்பு வந்து சில நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த ஆயிரங்காணி ஆளவந்தார் அறக்கட்டளை வந்து அவங்க சேர்க்கவே இல்லை. 240 அறக்கட்டளை 119 கண்டறியப்பட்டு அதில் பல அறக்கட்டளைகளை சேர்த்து இருக்கிறாங்க, மீதியை சேர்க்காம இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா எல்லா அறக்கட்டளையிலும் ஒருங்கிணைத்து செயல்படுத்தணும் தான் வழக்கு போட்டிருக்கோம். இப்போ வெகு விரைவில் அந்த வழக்கு தீர்ப்புகள்லாம் வர இருக்கிறது. ஆக இந்த பொதுச்சொத்து வாரியம் என்பது இப்போ யார் யார் வேணாலும் வச்சுட்டு இருக்காங்க. அதுலேருந்து பிடுங்கி அதுக்குன்னு ஒரு சட்டம் போட்டாச்சுங்க. 44வது சட்டம் 2018 ஜனாதிபதி கையெழுத்து போட்டு இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் கைண்ட் இந்த கண்ட்ரி. ஒரு சமுதாயத்துக்கு இவ்வளோ பெரிய இது வந்து இல்லை, இவங்களுக்கு இருக்குது, அதை உறுப்பு பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான அலுவலகம் இருக்குது, 13 பேர் வேலை செய்கிறாங்க, 5 IAS அதிகாரிகள் நிர்வாகம் பண்ணுகின்ற இவ்வளோ பெரிய அறக்கட்டளையை ஒன்றும் சரியாக செயல்படுத்தலைன்னா வருத்தமாக இருக்கிறது. இவங்க தான் இவங்க நிர்வாக திறமை. இந்த அரசு செய்யலடா, இப்போ வந்து இருக்கிற அரசு செய்யணும், துரித கதியிலே செய்யணும். அரசு எந்திரம் இதற்கான வேலைகளை முடுக்கி விடணும், அது செய்யணும். அது வந்தால் இந்த மக்களுக்கான இதெல்லாம் நல்லது தானே, மற்ற மக்களுக்கு அதில் பயன் இருக்கிறது. இப்போ எங்கள் பொது சொத்து வாரியத்திலே இருந்து இந்த அரசாங்கம் என்னென்னலாம் எடுத்து செய்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால், ஆயிரங்காணி ஆளவந்தார் அறக்கட்டளையில் 50 இது இருக்குது, மில்லியன் 10 கோடி லிட்டர் தண்ணியை முதல் முதல்ல எங்கே பண்ணுறாங்க? சூரேரி காட்டிலேருந்து பம்பிங் ஸ்டேஷன் வச்சு கடல் நீரை குடிநீராக கொடுக்குறாங்க. அது எங்கள் இடம் தான். ஆனால் அதில் போர்டு கூட கிடையாது. இது வன்னியருக்கு சொந்தமான இடம், ஆயிரங்காணி ஆள வந்தாருக்கு, இது எல்லாருக்கும் பயன்படுத்துகிறாங்க, நான் தப்பாக சொல்ல. அதற்கு அடுத்து வந்து என்னென்னா 50 கோடி லிட்டர் தண்ணி அதுக்கும் தனியாக எடுத்து பண்ணுறாங்க. இப்போ பெரிய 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 நிறுவனங்களுக்கெல்லாம் அதெல்லாம் இதை கட்ட போகிறோம், பில்டிங் கட்ட போகிறோம்லாம் எடுக்கிறாங்க. பொதுமக்களுக்கு பயன்படுகின்ற எந்த செயலையும் நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. அங்கே 55 ஏக்கர் எடுத்தாங்க, 5 கோடி லிட்டருக்கு இங்கே எடுத்தாங்க. இப்போ வந்து 85 ஏக்கர் எடுத்து இதற்கான வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய அந்த செயலை நாங்கள் வெறுக்கவில்லை, தவிர்க்கவில்லை. ஆனால் எங்களுக்கான அந்த சொத்துல கூட ஒரு போர்டு கூட கிடையாது. இது வந்து ஆயிரங்காணி ஆள வந்தார் அறக்கட்டளைக்கு சொந்தமான இடத்துல இருக்குது. அவர் வச்சிருக்கிறார் 11 கிலோமீட்டர் இருமருங்கிலும் இருக்கிறது. எங்கே ECR ரோட்டில் அவ்வளோ சொத்தும் அவர் தான். அது அரசாங்கத்துக்கும் தெரியுது. அந்த சொத்துக்கள்லாம் இவங்க எடுத்து எடுத்து பயன்படுத்துகிறாங்க.
சார், அந்த நலவாரியம் செயல்படுறதுக்கு வன்னியர் கூட்டமைப்பு சார்பில் வேற ஏதாவது அடுத்த முன்னெடுப்பு ஏதாவது செய்யறதா இருக்கு?
வழக்கு இருக்குது.
வழக்கோட விசாரணை தீர்வுக்காக காத்திருக்கீங்க.
ஆமாம், வழக்கு போட்டு, ஆமாம், அதுக்கும் போட்டிருக்கோம். இந்த வந்து இந்த மாதிரி தியாகிகள் இருக்காங்க இல்லையா, அந்த தியாகிகளுக்கெல்லாம் கூட கொடுக்கணும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இவ்வளோ பெரிய தியாகிகளுக்கு வந்து ஒரு மரியாதை கிடையாது. ஆனால் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அவர் சமுதாயத்தை சார்ந்த 5 ஜாதிகள் என்ன பண்ணார், இசைவேளார்னு வச்சுக்கினார், யாரும் கேட்கல. அதே மாதிரி அவர் வந்து ஒருத்தர் நாடகம் போட்டாராம் சுதந்திர போராட்ட இதில், விஸ்வநாத தாஸ் திருமங்கலத்தில் அவருக்கு மணிமண்டபம் கட்டியிருக்கிறார், சுதந்திர போராட்ட தியாகின்ற ஒரு அந்தஸ்து கொடுத்துருக்காங்க. அவரோட நிறைய தப்பாக சொல்லலை. முத்துலட்சுமி ரெட்டி, முத்துலட்சுமி யாரு? அவங்களுக்கு ஒரு சிலை வச்சிருக்காங்க, அவங்களுக்காக போராடினாங்க முதல் முதல்ல. அதெல்லாம் அவங்க ஜாதி, அவங்கவுங்க ஜாதிக்கு அவங்கவுங்க முதலமைச்சராக இருக்கும்போது செஞ்சாங்க. எங்களுக்கு எவனும் முதலமைச்சர் வரலையே, நியாயமாக யாருக்கிட்ட கேட்க முடியும்? யார் ஆட்சி செய்கிறார்களோ அவர்களை தான் நாங்கள் கேட்கிறோம். இப்போ அவங்க செய்யலை, நாங்கள் அதை தான் கேட்டுட்ருக்கோம். இப்போ அதுக்கு அடுத்த தேர்தல் வருகின்ற பொழுது தான் நம்ம கேட்க முடியும். தேர்தல் வருகின்ற பொழுது அவங்க இதை செஞ்சாகணும். இல்லைன்னா எங்கள் வழியை நாங்கள் பார்ப்போம். அது இதுவரை ஏமாந்ததோ இதுவரை நடந்ததோ வேறு, இனிமேல்ட்டு நடப்பது வேறு. இந்த சமுதாயம் விழித்தெழுகின்ற வேலைகளை நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். கண்டிப்பாக அவங்க நிறைய செஞ்சாங்க. ஏங்க, ஒரு பெரிய மேளம், நாதஸ்வரம் எல்லாத்தையும் எடுத்துன்னு போனால் பஸ்ஸில், அவங்களுக்கெல்லாம் டிக்கெட் கிடையாது. அதெல்லாம் ஜிஓ எல்லாம் போட்டாங்க. போட்டவர் கலைஞர். இப்போ இவருக்கு ஒன்றா தெரியாமல் இருக்கலாம் ஸ்டாலின் அவர்களுக்கு. இதெல்லாம் உண்மை வரலாறு. அவங்க சமுதாயத்தை சேர்ந்த இத்தனை பேருக்கு இவ்வளோ செஞ்சிருக்கிறாங்க. ஒரு சின்ன சமுதாயம் இந்த சுதந்திர போராட்டத்தில் தியாகம். மகாத்மா காந்தியால் சர்தார் ஆதிகேசவல் என்று அழைக்கப்பட்டவர் எல்லா சொத்தும் இழந்தார். இன்றைக்கு இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் ஏற்ற மாதிரி இருக்க ஜிஹெச்லேருந்து அவ்வளோ ஏக்கர் நிலம். அப்போல்லாம் வந்து இப்போ கைது பண்ணால் போயிட்டு ஜெயிலில் போட்டு பெயிலில் வர்ற கதை இல்லை இது. அப்போ போகும்போதே முதல்ல இருக்கிற சொத்துக்களை எழுதி வாங்கிட்டு தான் ஜெயிலில் போடுவாங்க. அப்படிப்பட்ட மிகப்பெரிய போராட்டம் செய்த மகாத்மா காந்தியை முதல் முதல்ல தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சென்னை மெரினா பீச்சில் அவர் தான் வரவேற்புரை கொடுத்து பெட்ரோமாக்ஸ் லைட் அந்த காலத்தில் பிடிச்சி அவருடைய இதில் வந்து வரவேற்புரை கொடுத்து பேசியவர். அவர் வீட்டில் சுபாஷ் சந்திர போஸ்லேருந்து எல்லாரும், வினோபாபாவேலேருந்து எல்லாரும் வந்திருக்கிறாங்க.
ஆக அப்பேற்பட்ட அந்த தலைவருக்கு கூட ஒரு மரியாதை இல்லை. எங்கேயும் ஒரு பேர் கிடையாது, சிலை கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி ஜான்சி ராணி, ஜான்சி ராணின்னு சொல்லப்பட்ட தென்னகத்தின் ஜான்சி ராணி என்று சொல்லப்பட்ட இவங்க இருக்கிறாங்க, அஞ்சலை அம்மாள். அஞ்சலை அம்மாள் எவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணாங்க. நீல் என்ற ஆங்கிலேயர் நம்ம எதிர்த்து ஒடுக்குகின்ற பொழுது அவனுடைய சிலையை கடபாரையால் குத்துனாங்க. அந்த அம்மா பிரெக்னண்டாக இருந்தாங்க. ஜெயிலில் பிடிச்சி பெலாரி ஜெயிலில் போட்டாங்க. மகாத்மா காந்தி வந்து பார்த்தாரு, அந்த அம்மா பிரெக்னண்ட்டாக இருக்கிறாங்க, கை குழந்தையை வளர்க்க முடியலன்னா அந்த கை குழந்தைய சின்னத்தாய் என்றவங்களை கொண்டு போய் சரபோஜி ஆசிரமத்தில் வளர்த்து லீலாவதினு பேர் வச்சு அவர் வந்து நர்ஸு ட்ரைனிங் கொடுத்து அதெல்லாம் திருமணம் பண்ணி வச்சார். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அப்படி தான் சொன்னார். இது வந்து இவங்க வந்து தென்னகத்தினுடைய ஜான்சி ராணின்னு சொன்னதோடு மட்டுமல்லாமல் ஒரு முறை அவர் கடலூர் திருப்பாப்பள்ளியூர் ரயில்வே ஸ்டேஷனில் வருகின்ற பொழுது இது கடலூர் அம்மாள் பிறந்த பூமி என்ற உடனே ட்ரெயின்லேருந்து இறங்கி கம்பார்ட்மெண்ட்லேருந்து தரையில் விழுந்து அந்த தரையை முத்தமிட்டார். ஓகே, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியல, இவங்களை பற்றியெல்லாம் செய்யணும். நீங்கள் யார் யாரையோ செய்கிறீங்க, நான் தப்பாக சொல்லலை. இவர்களுக்கு இது நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். வேற கேள்வி?
சந்தானம் ஐஏஎஸ்ன்றவர் வந்து செங்கல்வராய நாயக்கர்ல அந்த அறக்கட்டளை
ஆமாம்,
அதெல்லாம் நிறைய ஒரு முறைகேடெல்லாம் நடந்தது. அதை பற்றிலாம் யாராவது நடவடிக்கை எடுத்தாங்க?
அது இந்த அரசு தான் எடுக்கிறப்ப. சந்தான ஐஏஎஸ் இருக்கின்ற பொழுது நிறைய முறைகேடுகள் நடந்தது, இப்போவும் முறைகேடுகள் நடக்குது. இதையெல்லாம் செய்யறதுக்கு ஆள் இல்லையே, செய்யறதுக்கு யார்? அரசு தான் செய்யணும். இப்போ வந்து வலுவான சட்டம் சார். அதாவது வந்து அறக்கட்டளை என்பது என்னன்னு சொல்லியிருக்கிறான்னா, ஜனாதிபதி கையெழுத்து போட்ட உடனே 4 சட்டங்கள் பாயும். Indian penal code, Indian civil code, அதுக்கப்புறம் வந்து எவிடன்ஸ் ஆக்ட், அதுக்கடுத்து லிமிட்டேஷன் ஆக்ட். இந்த சொத்தை நான் வச்சிருந்தேன், என் தாத்தா வச்சிருந்தான், என் தாத்தாவுக்கு முப்பாட்டம் வச்சிருந்தான்னு சொல்லியெல்லாம் ஏமாற்ற முடியாது. ஒரே ஒரு ஆர்டர் போட்டால் எல்லா சொத்தையும் ஒப்படைச்சிட்டு போயிடணும். நான் இவருக்கு வித்தேன் அவருக்கு வித்தெல்லாம் கிடையாது. அதுதான் லிமிட்டேஷன் ஆக்ட். இவ்வளோ பவர்ஃபுல்லான சட்டம் இயற்றி இவ்வளோ பவர்ஃபுல்லான இதுக்கு 5 IAS அதிகாரிகள் நியமனம் செய்து 5 IAS அதிகாரிகளும் இந்த சொத்துக்களை எல்லாம் கவனிக்கிறார்கள் என்று சொன்னால் இவங்க என்ன மாதிரி நிர்வாகம் பண்ணி.
அதிகாரிகள் தான் சரியா கவனிக்கிறது இல்லை.
ஆமாம், இப்போ ஒரு உதாரணத்துக்கு சந்துருன்னு ஒரு நீதியரசர் இருந்தார். அவரை வந்து நீங்கள் வந்து இந்த பொது நல இதில் நீங்கள் இதை பாருங்கள், ஒரு இதுக்காக நீங்கள் இதெல்லாம் செஞ்சு கலெக்ட் பண்ணி கொடுங்கன்னு சொன்ன உடனே அவருக்கு வந்து கார் கொடுத்தாங்க, அவருக்கு வந்து சம்பளம் கொடுத்தாங்க. அவர் என்ன சொன்னார்? எனக்கு ஏற்கனவே நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன், எனக்கு சம்பளம் கொடுக்குறேன், காரும் கொடுத்துருக்கேன், எனக்கு வசதி இருக்குது, ஒரு பைசா கூட வானா, இதை நான் சேவையாக செய்கிறேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் அதில் 13 பேர் இருக்காங்க இல்லைங்களா, இவங்க எல்லாருமே துட்டு வாங்குறாங்க. இந்த சந்தானம் என்ன ரிட்டையர்ட் ஆனவொடனே எங்கே வேலைக்கு போனார்?
எங்க இதுக்கு தான் போனாரு.
எங்கே போனார்? சாராய கடை, எரி கடை விற்பனை பண்ணுற இடத்துல ஆலோசகராக போனார். நல்லா ஞாபகம் வச்சுங்க, சாராயம் உற்பத்தி பண்ணி விற்கிறாங்கல்ல, உங்களுக்கு நான் இன்னும் விளக்கமாக சொல்ல தேவையில்லை. அதில் போய் வேலைக்கு சேர்ந்தார். அப்புறம் வேலைக்கு போனோம்னா அதை விட இதை நல்லா அடிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்தாங்க. இப்போ இதை உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும் சார், அது குடிப்பாங்க இந்த இதெல்லாம் செயல்படும் போது.
இதே வகுப்பை சேர்ந்தவர்
ஓகே, வேற? இல்லையா? கிளம்பிடலாமா? தண்ணி கொஞ்சம். அவர்லாம் கடைசியாக வர நமக்கு வேண்டியவங்களாம். தண்ணிப்பா.
அண்ணா தண்ணி எங்க?
என்னப்பா முதல்ல வந்த அப்புறம் வந்த தனியாக எங்கே எடுக்க போகிற?